உலகெல்லாம் பரந்து வாழும் TubeTamil காணொளி நேயர்களுக்கு மதிய வணக்கம். சூடான் நாட்டில் போர் குற்றவாளி ஓமர் அல் பசீர் கைது. சூடான் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து சர்வாதிகார ஆட்சி கட்டிலில் இருந்து வந்த சூடானினுடைய அதிபர் ஓமர் அல் பசீர் அந்த நாட்டின் இராணுவத்தினால் சதி புரட்சி மூலம் மூலமாக பதவியிலிருந்து வீழ்த்தப்பட்டு இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து செய்திகள் வருகின்றன. சூடான் நாட்டின் அதிபர் ஒரு போர்க்குற்றவாளி. அவர் சூடானினுடைய டார்பூர் பகுதியிலே நடத்திய படுகொலைகள் அந்த நாட்டின் சரித்திரத்தில் இரத்த கறை படிந்த சரித்திரமாக இருக்கின்றது. இந்த நபரை உடனடியாக தம்மிடம் கையளிக்க வேண்டும் என்று சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் பல தடவைகள் பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. ஆனாலும் இவரை கைது செய்ய முடியவில்லை. காரணம், அதிகார பீடத்தில் இருந்தார். இவர் அதிகார பீடத்தில் இருந்தவர் மட்டுமல்ல, செல்வாக்குமிக்க ஒரு நபராகவும் இருந்தார். ஆப்பிரிக்க வட்டகையில் இவரை போல பல போர் குற்றவாளிகள் அதிகார கட்டிலில் இப்பொழுதும் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரும் இவருக்கு நண்பர்கள். இவர் சூடானினுடைய ஒயில் ஆகிய எண்ணெய் உற்பத்தியிலே கொட்டுகின்ற பெரும் பணத்தை அள்ளி வீசி தன்னுடைய அதிகார கட்டிலை உறுதி செய்து கொண்டார். இவருக்கு மத்திய கிழக்கிலும் ஆப்பிரிக்காவிலும் பெருந்தொகையான ஆட்சியாளர்கள் நண்பர்களாக இருக்கின்றார்கள். இவர் ஒரு தடவை தென்னாப்பிரிக்காவுக்கு விஜயம் செய்த பொழுது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இவரை உடனடியாக கைது செய்து சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அந்த நாட்டினுடைய நீதிமன்றம் கூறியது. ஆனால் அப்பொழுது தென்னாப்பிரிக்க அதிபராக இருந்தவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இவருடைய விமானம் தென்னாப்பிரிக்காவிலிருந்து தப்பி பறந்து சூடான் வந்தது. ஆகவே இவரை கைது செய்வது இலகுவான காரியமாக முன்னர் இருக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் அகமட் அவாட் இபின் ஆயுப் கூறுகின்ற பொழுது வருகின்ற மூன்று மாத காலம் அவசரகால சட்டம் இருப்பதாகவும் நாட்டினுடன் யாரும் தொடர்பு கொள்ள முடியாதபடி வான்வழி எல்லை பகுதிகள் யாவும் மூடப்பட்டு விட்டதாகவும் அதிபர் சிறையில் இருப்பதாகவும் சுமார் இரண்டாண்டு காலங்களில் அங்கு தேர்தல் நடைபெற்று மக்களிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. சூடான் நாட்டினுடைய அதிபர் முப்பது வருடங்களாக பதவியில் இருப்பவர். கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் திகதி ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் ஈடுபட்டார்கள். எதற்காக என்றால், மக்கள் பானின் விலை ஏறிவிட்டதாக ஆர்ப்பாட்டத்தை நடத்த ஆரம்பித்தார்கள். அவ்வாறு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த போராட்டமானது அதிபராகிய ஓமர் அல் பசீர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற அட அடிப்படையில் போராட்டத்தை மாற்றியமைத்தார்கள். இந்த போராட்டத்தில் ஆரம்பித்தவுடன் முப்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டார்கள். அதன் பின்னர் தொடர்ந்தது படுகொலைகள். ஆனால் இவர் பதவியிலிருந்து இறங்க மறுத்தார். அதை தொடர்ந்து இராணுவம் களமிறங்கியது. அதிபருக்கு எதிராக சூழ் கொண்ட மேகமாக திரும்பியது. அதை பயன்படுத்தி இராணுவம் உள்ளே புகுந்து அதிபரை கைது செய்து சிறையில் போட்டு அதிகாரத்தை பிடித்து விட்டது. அதிபரை கைது செய்தால் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிடம் இராணுவம் ஒப்படைக்குமா என்பது கேள்வி. ஆனால் முன்னர் நாம் குறிப்பிட்டது போல அதிபர் இலகுவில் ஒப்படைக்கப்படக்கூடிய ஒருவர் அல்ல என்று கூறப்படுகின்றது. ஆப்பிரிக்க யூனியனில் இருந்து அழுத்தங்கள் வரும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் இப்பொழுது ஆப்பிரிக்க வட்டகையில் பல போர் குற்றவாளிகள் அதிபர்களாகவும் ஆட்சித் தலைவர்களாகவும் இருக்கின்றார்கள். உதாரணமாக ஆப்பிரிக்காவிலே கென்யா நாட்டில் இப்பொழுது தலைவராக இருப்பவர் உகுரு கென்யாட்டா. இவர் ஒரு போர்க்குற்றவாளி என்று கூறப்படுகின்றது. சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றம் இவரை தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. இவருடைய குடும்பம் கென்யா நாட்டில் மிக பெரும் பணக்கார குடும்பம். நீங்கள் ஒரு காரில் முழு டேங்கிக்கும் பெட்ரோலை அடித்துவிட்டு ஓடத் தொடங்கினால் பெட்ரோல் முடிந்துவிடும். ஆனால் இவர்களுடைய குடும்பத்தினுடைய காணியினுடைய அளவு, தோட்டங்களுடைய அளவு முடிந்து விடாது என்று கூறப்படுகின்றது. அத்தகைய ஒரு பெரும் செல்வ குடும்பத்தை சேர்ந்தவர்தான் உகுரு கென்யாட்டா. இவர் ஒரு போர்க்குற்றவாளி. கென்யா நாடு முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவினுடைய தந்தையார் பிறந்த நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பல போர்க்குற்றவாளிகள் இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்கின்றார்கள். இவரை நாடு கடத்தினால் தேர்தலில் தோற்ற பின்னர் அவர்களின் நிலையும் இவ்வாறு மாறிவிடும் என்பதனால் ஆப்பிரிக்க யூனியனில் ஒரு எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும். இருந்த பொழுதிலும் இப்பொழுது ஆட்சியை கைப்பற்றி இருக்கிற இராணுவம் சூடானில் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்வோம் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் எப்பொழுது விடுதலை செய்வோம் என்று கூறவில்லை. அதேவேளை ஒரு சர்வாதிகாரியினுடைய ஆட்சி போய் இப்பொழுது அகமட் அவாட் இபின் அயூப் என்பவர் தலைமையிலான புதிய சர்வாதிகார ஆட்சி வந்திருக்கின்றது. சூடானில் ஒயில் இருக்கும் வரை இந்த விவகாரம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். சூடானிலிருந்து தென் சூடான் பிரிந்து இப்பொழுது அந்த நாட்டில் பெரும் போர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தென் சூடானினுடைய தலைவர் சல்வா கீர், அவருக்கு எதிரான ரிக் மாக்கர் ஆகிய இருவரும் இப்பொழுது இரண்டு இன போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தென் சூடானை பிரித்த பின்னர் ஒரு நாட்டை பிரித்து விட்டால் பிரச்சனை தீர்ந்து விடுமா என்றால் இல்லை, பிரச்சனை தொடரும். அந்த நாட்டில் இருக்கின்ற உள்ளக இனங்கள் தங்களுக்குள் மோதலை ஆரம்பிக்கும் என்று கூறப்படுகின்றது. அதற்கு உதாரணமாக இப்பொழுது ரிக் மாச்சரும் செல்வா கீரும் நடத்தி கொண்டிருக்கின்ற போர் உதாரணமாக இருக்கின்றது. எனவே சூடான் நாடு உலகத்தில் பல்வேறு ஆயுத குழுக்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது. இப்பொழுது கைதாகி இருக்கின்ற சூடான் நாட்டினுடைய அதிபர் ஓமர் அல் பசீரினுடைய எதிர்காலம் உலகத்தில் பல்வேறு போர்க்குற்றவாளிகளுக்கு சரியான பதில் ஒன்றையும் அவர்களுடைய எதிர்காலம் பற்றிய கேள்விகளுக்கான பதிலையும் தருவதாக அமைந்திருக்கின்றது. இது TubeTamil காணொளிக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை ஓடும் வாகனம் ஒன்றில் இருந்து இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. வணக்கம் அன்பு உறவுகளே.